நம்மை தாழ்வு மனப்பான்மைக்குள்ள அழுத்தி வச்சிருந்த ஈவேரா பெரியாருக்கு எதுக்குடா வீதிக்கு வீதி சிலை? நம்ம யாரு இதுவரைக்கும் கேட்கல, யாரும் இதுவரைக்கும் கேள்வி எழுப்பவில்லை. நாம் தமிழர் கட்சி, நாம் தமிழர் கட்சி கேள்வி எழுப்ப தொடங்கிவிட்டது. தந்தை பெரியார் தமிழ் மக்களுக்கு, தமிழ் நிலத்துக்கு, தமிழர்களுக்கு எந்த நல்லதும் செய்யவில்லை. செய்ததெல்லாம் கேடு கேடு கேடு. ஐயா சுபவீ அவர்கள் சொல்றாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சுல ஐயா ஈவேரா பெரியார் அவர்கள் தமிழ்நாடு தமிழருக்கே என்று முழங்கினார்னு. ஐயா வரலாறு படிக்க மாட்டீங்களா? உங்களுக்கு எல்லாம் வெக்கமா இல்லையா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுல திருச்சியிலிருந்து நடைபயணம் வந்து இந்த கடற்கரையில மாநாடு போட்டு மறைமலை அடிகள் தலைமையில தமிழ்நாடு தமிழருக்கே என்று முழங்கி அதை சோமசுந்தர பாரதியார் வழிமொழிந்து, அதுக்கு அப்புறமா போய் பெரியார் வழிமொழிந்து வரலாறு இருக்கு ஐயா. இன்னைக்கு பாத்தீங்கன்னா அது அப்படித்தான் உண்மையாக இருக்கிறது. இந்த திராவிட மாடல் அரசுக்கு எதெல்லாம் சிறப்பாக இருக்கிறதோ, யாரெல்லாம் சிறப்பான கருத்துக்களை முழக்கங்களை முன்வைக்கிறார்களோ அவற்றையெல்லாம் தங்களுடையதாக ஆக்கிக் கொள்வதுதான் இந்த திராவிட மாடல் சிந்தனையாளர்களோட தொடக்க காலத்தில் இருந்து அவர்களுடைய நிகழ்வாக இருக்கிறது. இந்த நவம்பர் மாதம் என்பது தமிழர்களுக்கு மிக மிக முக்கியமான ஒரு மாதம். இந்த நவம்பர் மாதம் என்பது மாவீரர்களினுடைய வீரத்தாலும் தியாகத்தாலும் உருவான ஒரு மாதம் இந்த நவம்பர் மாதம். நவம்பர் மாதம் நம்முடைய தலைவர் மேதகவே பிரபாகரன் அவர்களினுடைய பிறந்த நாள் இந்த நவம்பர் மாதம். இந்த நவம்பர் மாதம் முதல் மாவீரனாக தன்னுடைய இன்னுயிரை ஈந்த சத்தியநாதன் என்கின்ற சங்கர் தன் தன்னுடைய உயிரை ஈகம் செய்த நாள் இந்த நவம்பர் மாதம் என்பது என் உயிர் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் பிறந்த நாள், பிறந்த மாதம். தமிழர்களுடைய ஒரு கொடை இந்த நவம்பர் மாதம் என்பது தமிழர்களுக்கு ஒரு புனிதமான மாதம். இந்த மாதத்தை உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய தமிழர்கள் இந்த மாதத்தை ஒரு மாவீரர் மாதமாக, தமிழர்களுடைய புனித மாதமாக இதை கொண்டாட கொண்டாடி கொண்டிருக்கிற போது எப்படி இயற்கையா நமக்கு வந்து அமைதி பாருங்க. தமிழ்நாடு நாள் நவம்பர் ஒண்ணு, தமிழ்நாடு நாள் நவம்பர் ஒண்ணு. அது எப்படி விடுவான்? நம்முடைய இன எதிரி எப்படி விடுவான்? நம் மொழியை அழித்தவன் இன்றைக்கு கல்வியிலிருந்து நமது தாய்மொழி தமிழ் மொழியை வெளியேற்றியவன். இரண்டு தலைமுறை பிள்ளைகள் இன்றைக்கு எழுத தெரிய எழுத படிக்க தெரியாத பிள்ளைகளை உருவாக்கி இருக்கிறார்கள். அவர்கள்தான் கடந்த அறுபது வருஷமா சட்டம் இயற்றுகிற இடத்தில் அவர்கள் தான் இருந்தார்கள். இயற்றிய சட்டத்தை நடைமுறைப்படுத்துகிற இடத்துல அவர்கள் தான் இருந்தார்கள். ஆனால் தமிழ் எழுத படிக்க தெரியாத பிள்ளைகளை உருவாக்கி இருக்கிறான் தமிழ் இன விரோதிகள். பாரதிதாசன் அதனாலதான் சொன்னாரு, வந்தவர்கள் வென்றவர்கள் தமிழால் செழித்தார், வாழ்விலே உயர்ந்த பெண் தமிழை அழித்தார் அப்படின்னு சொன்னான். உனக்கும் எனக்கும் தமிழ் மொழி தெரியறதை விட நம்முடைய இன எதிரிகளுக்கு ரொம்ப ஆழமா நுட்பமா நம்முடைய மொழியை தெரிஞ்சு வச்சிருப்பான். ஆனா எதுக்கு தெரிஞ்சு வச்சிருப்பான்? நம்மை ஏமாற்றுவதற்கு. நம் மொழியை தப்பா அவன் புரிஞ்சு நம்ம மொழியை அழிச்சு ஒழிக்கணுங்கிறதுக்காக அது போன்று அவன் நுட்பமாக தெரிந்து வைத்திருப்பான். என் அன்பான உறவுகளை, இப்ப நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, இந்த நாள் இல்லை வேறொரு நாள் என்று சொல்லி தமிழ் மக்களை மடை மாற்ற நினைக்கின்றார்கள். ஆனால் நாம் தமிழர் கட்சி இன்னைக்கு வந்த உடனே சொன்னாங்க, இந்த கொடியை ஏத்த விட மாட்டாங்க, சுத்தி நான்கு புறங்களிலும் காவல்துறையினரை குவித்து வைத்திருக்கிறார்கள். அண்ணன் செந்தமிழன் சீமான் இந்த கொடியை ஏற்றினால் அவர்கள் நம்மளை எல்லாம் கைது செய்து விடுவார்கள் என்று இங்க இருக்கக்கூடிய பொறுப்பாளர்கள் தம்பிகள் பதட்டத்தோடு இருந்தார்கள். அப்பொழுது ஒருவர் சொன்னார், கைது செய்தால் கைது ஆவோம் என்று அண்ணன் சொல்லிவிட்டார், அதனால நமக்கு சிக்கல் இல்லை என்று அவர்கள் சொல்லிவிட்டார்கள். என் அன்பான தம்பி தங்கைகளே, தமிழ்நாடு என்பது மற்ற மாநிலங்களுக்கு மாறி இல்லை. இந்த இந்த மொழிவழி தேசிய இனம் இன்னைக்கு நம்முடைய தமிழ்நாடு என்று பெயர் வைக்க வேண்டும் என்பதற்காக எழுபது நாட்களுக்கு மேல ஒரு அண்ணன் தண்ணி ஆகாரம் இல்லாம தன் இன்னுயிரை ஈந்த சங்கலிங்களா எங்க இருக்காரு? அவருக்கு எங்க இருக்கு சிலை? ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சு வரைக்கும் மொழிவெளி மாநிலம் கேட்க கூடாது. சாதி வெளிய சாதிக்கு ஒரு மாநிலம் கேட்கலாம், மொழிக்கு மாநிலம் கேட்கலாமா அப்படின்னு கேட்ட மதத்துக்கு மாநிலம் கேட்கலாம், சாதிக்கு மாநிலம் கேட்கலாம், ஆனால் மொழிக்கு மாநிலம் கேட்கலாமா என்று கேட்ட தந்தை பெரியாருக்கு திரும்ப திசையெல்லாம் என்ன வச்சிருக்காங்க? சிலை வச்சிருக்காங்க. நமக்கு அது எவ்வளவு அசிங்கமா இருக்கு, புட்டுங்கி வீச வேண்டாமா? யோசிச்சு பாரு. நம் நம் மொழிக்காக தன் உயிரை கொடுத்த சங்கரலிங்கனாருக்கு வீதிக்கு வீதி சிலை இருந்திருக்கணுமா? இந்த மொழிக்காக உழைக்காத நம்மை சிறுமைப்படுத்திய நாம் மொழிவழி தேசிய இனமாக ஒரு தனி மாநிலம் கேட்க கூடாது என்று கடைசி வரைக்கும் நம்மை தாழ்வு மனப்பான்மைக்குள்ள அழுத்தி வச்சிருந்த ஈவேரா பெரியாருக்கு எதுக்குடா வீதிக்கு வீதி சிலை? நம்ம யாரு இதுவரைக்கும் கேட்கல, யாரும் இதுவரைக்கும் கேள்வி எழுப்பவில்லை. நாம் தமிழர் கட்சி, நாம் தமிழர் கட்சி கேள்வி எழுப்ப தொடங்கிவிட்டது. தந்தை பெரியார் தமிழ் மக்களுக்கு, தமிழ் நிலத்துக்கு, தமிழர்களுக்கு எந்த நல்லதும் செய்யவில்லை.
செய்ததெல்லாம் கேடு கேடு கேடு. தங்களை முன்னிறுத்திக்கிட்டாங்க. தமிழ்நாடு தமிழருக்கே என்கின்ற முழக்கத்தை ஐயா சுபவீ அவர்கள் சொல்றாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சுல ஐயா ஈவேரா பெரியார் அவர்கள் தமிழ்நாடு தமிழருக்கே என்று முழங்கினார்னு. ஐயா வரலாறு படிக்க மாட்டீங்களா? உங்களுக்கு எல்லாம் வெக்கமா இல்லையா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுல திருச்சியிலிருந்து நடைபயணம் வந்து இந்த கடற்கரையில மாநாடு போட்டு மறைமலை அடிகள் தலைமையில தமிழ்நாடு தமிழருக்கே என்று முழங்கி அதை சோமசுந்தர பாரதியார் வழிமொழிந்து அதுக்கு அப்புறமா போய் பெரியார் வழிமொழிந்து வரலாறு இருக்கையா. நாம் தமிழர் பிள்ளைகளிடம் நீங்க வாயை கொடுத்து மாட்டிக்காதீங்க. வரலாறை திரிச்சு திரிச்சு பேசிய உங்கள் திரிவு வாதத்துக்கு நாங்கள் வேட்டு வைத்து விடுவோம். உங்கள் திரிவு வாதத்தை நெருப்பிட்டு கொளுத்துவோம். உங்கள் திரிவு வாதத்தை, உங்கள் ஏமாற்றத்தை ஆசிட் ஊத்தி அழித்து விடுவோம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நாம் தமிழர்.